பிரியாத வரம் வேண்டும்.
ஏத்தே, நாளைக்கு ஸ்டெல்லா வீட்ல இருந்து பேச வரேன்னாவ.
பேச வரேன்னு சொன்னாவளா?
ஆமாம்மா, பெரிய வீட்டெல்லாம் கொஞ்சம் பேசணும், உங்க வீட்டுக்கு வரட்டான்னு கேட்டாவ.
நிச்சயதார்த்தம் என்னைக்குமா? தெரியல. சுருளி காலையிலே அம்மாவா நிச்சம்பளம் துணி எடுக்க போனான்னு தான் சொன்னா பத்துக்க. இந்த பிள்ளை இப்போ தெரியலன்னு சொல்லுவ பத்தியா? ஆ தெரிவுக்கு இந்த பையில தானே முத அணுக்கு பேசி வச்சிருந்து. ஆமா, பாவம் தம்பத்திலக்கு. இவனுக்கும் பொண்ணெல்லாம் பார்த்தாச்சான். ஏதோ அவைய சொந்தக்கார பிள்ளைய தான் கட்ட போறதா ஒரே பியாரு. யாருக்காண்டியா தண்ணி எடுக்க வந்தா?
அனுப்பாப்பா வீட்டுக்குமா.
இந்த பிள்ளை என்ன வீட்டுக்கு வந்த விருந்தால தண்ணி எடுக்க விட்டுட்டாங்க எனக்கு.
ஆமா, நான் விருந்தாளிலாம் இல்ல, வேலை செய்ய வந்த ஒரு வேலைக்காரன்.
வேலைக்காரனோ வீட்டுக்காரனோ யாருக்கு தெரியும்?
ஏமா, வர போறீங்களா இல்லையா?
வாரேன்.
ஏமா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
ஏய், வேலைக்காரன் தானே, வேலையை மட்டும் பார்த்துட்டு போ.
அனு பாப்பா,
நீங்க வீட்டுக்கு போங்கண்ணே.
மன்னிச்சிருங்க பாப்பா.
கஸ்தூரி, கொஞ்சம் கோபத்தை குறை. என்ன இருந்தாலும் ஒரு பொம்பளைய சும்மா இப்படி பேசக்கூடாது.
சும்மாலாம் அப்படி யாரையும் பேசல மாமி. பணத்துக்காண்டி நிமிஷத்துக்கு நிமிஷம் ஆளை மாத்தினால்வல்ல, அதனாலதான் பேசிட்டு இருக்கேன்.
ஏம்மா ஏம்மா
ஏ கொஞ்சம் சத்தம் போடாதம்மா, அவ தாகரிக்கு தெரிஞ்ச விடுவாளா?
தெரியட்டு மாமி, அவளையும் நேர்ல பார்த்து நாக்க புடிங்க போது நாலு கேள்வி கேட்கணும்னு தான் இருக்கேன்.
ஆனாலும் ஒரு பொம்பளைக்கு இவ்வளவு நெஞ்செழுத்தம் இருக்கப்படாதுமா.
என்ன நெஞ்செழுத்த மாமி? நிச்சயதார்த்தம் வரை போயிட்டு பணக்கார மாப்பிள்ளைய கண்டனே ஓடுனால்வ, அவளுக்கு இல்லாத நெஞ்செழுத்தமா எனக்கு இருக்கு.
எம்மா,
நீ கொஞ்சம் சும்மா இரு. இவ்வளவு இப்படி கேட்டாதான் அடுத்து யாரையும் ஏமாத்தணும்னு நினைக்க மாட்டாள்வ.
ஏ கௌரி, கொஞ்சம் பொறுமையா பேசு. இப்படி சண்டை பொடியனால ஏதாவது மாறிட போவா. நான் இளவரசியை பாரு, ஒரு மாப்பிள்ளையே வேண்டான்னா அடுத்து உடனே ஒரு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு. நீனும் அதே மாதிரி ஒரு நல்ல பிள்ளையா பார்த்து உன் மோனு கெட்டி வை.
மறு ஜன்மம் இருந்தால் கூட உயிரே உன் கரம் பிடிப்பேன, உன் கால் தடம் நான் தொடர்வேன. அன்பே அன்பே.
அவ்வளவு மாதிரி நம்மளுக்கு தான் உடனே ஆளை மாத்த முடியலையே. அவளுக்கு அவன்னா அவன், இவன்னா இவன், எவனாலும் கட்டிட்டு போவாள்வ. வெக்கம் மானம் சூரணி ஒண்ணும் கிடையாது.
எம்மா எம்மா, இப்ப வர போறீங்களா இல்லையா?
ஒரு உறவு அழைக்குது, மறு உறவு தடுக்குது. இங்கு வாழும் வாடும் பூந்தோட்டம் உன்னை தேடும் காதல் போராட்டம்.
எஸ்கெம்மியா, இளவரசி தானே போறா? ஆமா பஞ்சபலம், முகவாரி வேற அழுதுகிட்டே போனா என்னத்தை சொல்லி கொடுக்குவோ? நம்மளெல்லாம் வந்து ஆடு ஆடுன்னு ஆடுவா. ஐயே, பைப்பில் தண்ணி வந்திருக்கு.
ஏத்தே.
ஆ முத்துமாரி, வீட்டுக்கு வா முத்துமாரி.
போயிட்டு வரேன். ஏத்தே, ஸ்டெல்லா வீட்டுல ஒத்தையில இருக்கா.
சரிம்மா, அப்ப பார்த்து போயிட்டு வா.
ஏத்தே, போயிட்டு வரேன்.
சரிம்மா, பார்த்து மெதுவா போயிட்டு வா. பாட்டிமா, பைப்ல தண்ணி எப்பமா வந்து? 7:30 போலயே வந்துட்டுக்க. உங்களுக்கு 2 வருஷம் சேர்த்து அனு பிடிச்சிட்டா. அப்படியா? என் பிள்ளை எடுத்துட்டாலும்? ஆமாக்க, இப்ப 3வது வருஷம், ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கூட வச்சு பிடிக்கும். அல்லி, நீ பிடிச்ச உடனே எனக்கு ஒரு சத்தம் போடுமா? ஆ சரிக்கா, சத்தம் போடியே. பாத்திமால, இன்னைக்கு கிளவியல் செத்தாள்வ. அனு போனோடனே அவ மட்டும் எல்லாத்தையும் அழுதுட்டு சொல்லிடுவாளா? இளவரசியக்கா வந்து ஆடு ஆடுன்னு ஆட போறாவ. அனு, என்னம்மா லைட்டு கூட போடாம இருட்டுக்குள்ள இருக்கா?
இவ்வளவு நேரம் எங்கம்மா போனா?
ஒரு இடமும் போகல மக்களே.
அம்மா, என்னைய விட்டு நீ எங்கேயும் போயிடாதம்மா. இல்லைன்னா நான் இருந்துட மாட்டேன்.
அனு, இங்க பாரு, உன்னை விட்டுட்டு நான் எங்க போறேன்? எப்பவும் உன் கூடயே தான் இருப்பேன். இங்க பாத்தியா, உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்? நீ நைட்டி நல்லா இருக்கா? இதெல்லாம் எடுத்துட்டு வர்றதுக்கு தான் இவ்வளோ நேரம். ஒன்று போட்டு பாருமக்கா, கரெக்டா இருக்கா? நீ
வேண்டாம்.
போட்டு பாரு மக்களே.
எம்மா.
என்னம்மா துணிலாம் எடுத்துட்டு வந்தோடனே கல்யாணத்தை நினச்சி பயமா இருக்கு? பயப்படாத மக்களே, பொம்பளையா பிறந்தா என்னைக்குனாலும் இன்னொரு வீட்டுக்கு போக வேண்டியதான்.
பாட்டியா?
எம்மா, எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம்மா. எனக்கு நீ மட்டும் போதுமா. நம்ம ரெண்டு பேரும் இப்படியே இருந்துடலாம். நமக்கு நீ யாருமே வேண்டாம்.
அனு.
வேண்டாம்மா, நம்ம இப்படியே இருந்துருவா.
ஏம்மா ஸ்டெல்லான்னு எதுவும் சொன்னாவளா?
இல்லம்மா.
வேற என்னம்மா, எதுனாலும் சொல்ல மாட்டேன். உனக்கு பிடிச்சிதானே இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணோம். துணி எடுக்க போன இடத்துல ஒன்று யாரும் எதுவும் சொன்னாவளாமா?
இல்லம்மா.
அப்போ என்ன டி, வாயை திறந்து சொல்லு.
எனக்கு சொல்ல தெரியலம்மா.
எதுவாக இருந்தாலும் அம்மாட்ட சொல்லுடி.
என்கிட்ட எதுவும் கேட்காதம்மா, கல்யாணம் மட்டும் வேண்டாம்.
நீ சொல்லி தானே நான் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணுனேன். இப்ப வந்து வேண்டாங்க. இடி என்னை முழுசா கொல்லணும்னு இருக்கிறியா நீ?
அம்மா, நான் உன் கூடயே இருக்கம்மா.
இடி உன் மனசுல என்னடி நினைச்சிட்டு இருக்கா? ஏற்கனவே ஒவ்வொரு
ஆ பாத்திமா,
ஏக்க மூணாவது வருஷம் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கூட பிடிச்சிட்டோம். அடுத்து நீங்க தான்.
ஆ வாரேன் பாத்திமா.
ஆ சரிக்க, சீக்கிரம் வாங்க.
அண்ணு என்ன மக்களே பிரச்சனை, வாயை திறந்து சொல்லுமா.
ஒன்னும் இல்லம்மா, எனக்கு கல்யாணம் பண்ண பிடிக்கல.
அந்த பையன் எதுவும் சொன்னானா?
அது எதுவும் சொல்லலம்மா, கல்யாணம் மட்டும் வேண்டாம்.
ஒழுங்கு மரியாதை அந்த பையில கட்டிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிரு. நீ சொல்லியதுக்கெல்லாம் ஆடணும்னு இனி கிறுக்கி நினைச்சிட்டு இருக்கிறியோ? ஏற்கனவே ஒரு மாப்பிள்ளை பார்த்ததுக்கு அவன் வேண்டாம் இவனை தான் கட்டுவேன்னா இப்ப இவனையும் கட்ட மாட்டேங்க. வேற எவன் டீ கட்டதுக்கு இருக்கா? வேற எவனும் உன் மனசுல இருக்கானா? சொல்லுடி. இருந்தா அவன்கிட்ட போய் பேசி அசிங்கப்பட்டுட்டு வரேன். வேற யாரா இருக்காவளா?
ஏம்மா இப்படிலாம் பேசியா?
வேற எப்படி பேசணும்? இன்னைக்கு நான் கேட்காத நாளைக்கு ஊர்ல உள்ளவ கேப்பா.
என்ன எனக்கு பிடிக்கலம்மா.
பிடிக்கலனா செத்து தொலை.
தம்பி வந்துட்டான்னு நினைக்கேன்.
என்ன குண்டூஸ்?
எதுக்கு அடிச்சிட்டு போறா? ரகு
ஆ என்னம்மா?
சாப்பிடவா?
குளிச்சுட்டு வாரேன்.
ரேஷ்மா, நாளைக்கு எங்க போறது தம்பிட்ட சொல்ல சொன்னோம்ல, சொன்னியா? சொல்லதுக்கு ஃபோன் பண்ணேம்மா, அவன் பிஸியா இருக்கேன்னு சொன்னானா அந்தால வச்சுட்டேன். அப்புறம் கொஞ்சம் கழிச்சாத அடிச்சு சொல்லியிருக்கலாம்ல டி. இப்போ என்னம்மா, அதான் வீட்டுக்கு வந்துட்டோம்ல, சொல்லுங்க. இது எனக்கு சொல்ல தெரியாமையே ஒன்று சொல்ல சொன்னேன். நீ கொஞ்சம் அந்த பிள்ளைய பற்றிலாம் பேசினா தானே அவனுக்கு பாசம் இருக்கும். அப்படி அவட்ட பேசி ஒன்னே வேண்ட பாசம் கட்டண்டாமா? அலறாத மாட. ஏக்க ஏன் அவளை போட்டு ஏசிட்டு இருக்கா? நம்ம சொல்லலைன்னா அவனுக்கு வேற யாரும் சொல்ல முடியாவளா? அந்த பிள்ளை எல்லாத்தையும் சொல்லியிருக்கோன்னு எனக்கு தெரியும் சொல்லாமா. இருந்தாலும் இவாளும் கொஞ்சம் கொஞ்சம் கல்யாணத்தை பற்றியோ அந்த பிள்ளைய பற்றியோ ஏதாவது கேட்கலாம்ல. அப்போ தானே அவனுக்கு கொஞ்சம் ஆசை பாசன்னு இருக்கும். அந்த பிள்ளை மூஞ்ச பார்த்தாலே என்ன பிடிக்க மாட்டேக்கு. இட்டி அவன் காதுல ஏதாவது உளுந்துற போவு.
ஆனா நீங்க ரொம்ப ஓவரா தாம்மா போறீங்க.
ரேஸ்மா, அவளை பிடிக்கலனாலும் அப்பப்போ அவட்ட லேசாக பேசி எடுத்து இருக்கணும். ஒரேடியாக ஒதுங்கிடக்கூடாது. நீ வெளியூர் பத்திய மக்கா, எப்போவாதான் இங்கே வருவா. வார நாள் கொஞ்சம் சந்தோஷமா நின்று எடுத்து போண்டாமா. அவள்கிட்ட சிரிச்சு எடுத்து பேசினாதான் தம்பியெல்லாம் நம்மளை நல்லா பார்த்துக்கிடுவான். சரியாம்மா?
ஆ சரி சித்தி.
அம்மா.
வாமா, சாப்பிடுமா?
இங்க எடுத்துட்டு வரீங்களாம்மா?
ஆ சரிம்மா.
சித்தி சாப்பிட்டீங்களா?
ம் சாப்பிட்டாச்சுமா.
ரகு, பூ பத்தியா? இவ்வளத்தையும் நான் தான் கட்டினேன்.
எதுக்கு லூசி இவ்வளோ பூ?
நாளைக்கு எங்க போகணும்ல?
எங்க உங்க மாமியார் வீட்டுக்கா?
ஆ போயேன்.
என்ன வேகம்!
ரகு, நாளைக்கு நீ ஸ்டெல்லா வீட்டுக்கு வரியா?
எதுக்குமா?
அனு ஒன்றும் சொல்லலையா?
இல்லம்மா. என்ன?
நாளைக்கு நிச்சயதார்த்த நாள் குறிக்க போகிறோம்லாமா?
அப்படியா? நாளெல்லாம் பார்த்துட்டீங்களாம்மா?
ஆ பார்த்தாச்சுமா. இன்னைக்கு மருமகன் வீட்டுக்கு வந்தாவுல, அந்தால அப்பா எல்லாரும் பேசி நாளெல்லாம் குறிச்சாவ பார்த்துக்க. இனி நாளைக்கு பெரிய வீட்டெல்லாம் கொஞ்சம் பேசணும்னு அங்கே போகிறோம்.
அப்பா வராங்களா?
ஆமாம், அப்பா தான் அங்கே போகணுன்னே சொன்னது.
அப்பா கோவத்துல இல்லாம இருந்தவ?
கோவத்தில் தான் இருந்தாவ, அதுக்குன்னே அப்படியே விட்டுருவாங்களாமாக்கா.
அம்மா, அனு அம்மாட்ட சொல்லிட்டீங்களா? அம்மா அவங்ககிட்ட சொன்னீங்களா?
ரகு, மருமகன் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாவலாமா, அவியலும் காலையிலே வாரேன்ட்டாவ.
இருக்கட்டு சித்தி, நீங்களும் ஒரு வாட்டி சொல்லுங்க.
சரிம்மா, நீ அனுட்ட பேசுவல்ல, அப்போ லேசாக கூப்பிடு, நான் சொல்லி.
ரகு தம்பி. ஆ முருகனே.
ரகு, நீ சாப்பிடு, அவரு வருவாரு. அவரை கண்ட உடனே என்ன ஓட்டம் ஓடியான், வேலைக்காரவி தானே, இங்க வானா வர போறாரு.
சித்தி, அந்த பிள்ளைகிட்ட ஏதாவது சொல்லணும்னா இவன் முருகன்கிட்ட தான் சொல்லி விடுவான்.
அத அவரு ரகசியமா கூட்டுக்கிட்டு இருக்காரு. ஏக்க அங்க பாரு.
என்னண்ணே குடுக்கலையா?
அனு பாப்பா அம்மா இன்னும் வரல தம்பி.
Stella Muthumari யார் கையிலையாவது கொடுத்துருக்கலாம்லானே.
அவியலும் இல்ல தம்பி, அனு பாப்பா மட்டும்தான் இருந்தாவ.
அப்படியா, தனியாவா இருக்கா?
ஆமா தம்பி, அதான் நேரா விட்டு நீ நான் வந்துட்டேன்.
முருகனே, அப்ப இதை வச்சுட்டு வாங்க, நம்ம போய் அணுவை பார்த்துட்டு வருவோம்.
தம்பி நேராயிட்டு.
தனியா தானே இருக்கா, அவங்க அம்மா வர்றது வரைக்கும் கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன், வாங்க.
தம்பி வீட்ல இருந்து ஃபோன் பண்ணாவ. ரகு தம்பி, ரகு தம்பி.
ஆ அண்ணே.
தம்பி வீட்ல இருந்து ஃபோன் பண்ணாவ.
சரிண்ணே, அப்ப நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க, நானும் பார்த்துட்டு வந்துடுறேன்.
தம்பி காலையில போங்க தம்பி, பாப்பா தூங்கியிருக்கோம்.
உங்க பாப்பா என்ன பார்க்காம பேசாம தூங்கவே மாட்டா. சரியா, போயிட்டு வரேன்.
ரகு வா சாப்பிடு.
அம்மா வேண்டாம், எடுத்து வச்சிருங்க. முருகனே, நான் கிளம்புறேன். வீட்டில் நான் எங்க போறேன்னு கேட்டா ஹாஸ்பிட்டல்னு சொல்லிருங்க.
ரகு தம்பி, அனு பாப்பாவை விட்டுறாங்க தம்பி.
உங்க அனு பாப்பாவை எங்கேயும் விட்டுற மாட்டேன், பத்திரமா பிடிச்சி வச்சுக்கிட்டேன். சரியா?
பாய்.
முருகன்.
அம்மா.
காலையில இருந்து எங்க முருகன் போனீங்க?
ரகு தம்பி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டாங்கம்மா.
அத சொல்லிட்டு போண்டியதானே? அவன் சாப்பிட்டுட்டு இருக்கான், தெரிஞ்ச கூப்பிடுறீங்க.
முருகன் அத கொடுங்க.
அம்மா அது ரகு தம்பிக்க.
குடுங்க.
அம்மா அது
முருகன் சாப்பாடெல்லாம் எடுத்து உள்ள வைங்க.
செல்லம்மா அது என்னதுன்னு பாரு. என்ன செல்லம்மா இது?
ஏம்மா கொடுங்க. காப்பு செயின்.
இவன் தான் எல்லா நகையும் செஞ்சு கொடுக்கானா இருக்குமா செல்லம்மா? தெரியலையேக்க, பெருசா வீர வசனம்லாம் பேசிட்டு போனா.
ஏம்மா அந்த காப்பை கொடுங்க, அது பசங்க பொடியதுலாமா?
ஆமா என்ன யாதுன்னு ஒன்றும் தெரியலையே. இவ்வளோ நகையும் எப்படி செல்லம்மா இப்படி வீட்டுக்கு தெரியாம எடுத்து வச்சிருக்கான்? ஏக்க என்ன யாதுன்னு தெரியாம நம்மளா எதுவும் சொல்லாண்டாம். இந்த செயினை அப்படியே உள்ள வைப்போம். அவனா ஏதாவது வந்துட்ட சொல்லியானான்னு பாரு, இல்லைன்னா மாதிரி என்னன்னு விசாரிப்போம். ஆ சரி செல்லம்மா, உள்ள வை, அவர் வாராரு. முருகன் இந்தாங்க, ரகு வந்தோடனே கொடுத்துருங்க. எங்கே போனாலும் சொல்லிட்டு போங்க, சரியா முருகன்?
ஆ சரிம்மா.
இவரை நம்பிய அளவுக்கு கூட நம்மளை நம்ப மாட்டேக்கான் பாரு செல்லம்மா. நமக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்க இவன் அவர்கிட்ட கொடுத்து வச்சிருக்கான். ரேஸ்மா, நீ அந்த பிள்ளைகிட்ட கொஞ்சம் பேசி எடுத்து இருட்டி. நம்ம வீட்டில் உள்ளவன் நம்மகிட்ட எதுவும் சொல்ல மாட்டான். நீ அந்த பிள்ளைகிட்ட பேசினா அவன் ஏதாவது கொடுத்தா வாங்கினா கொஞ்சம் தெரியும்ல.
ஆ சரிம்மா, அவன் வரட்டு, நான் ஃபோன் நம்பரை வாங்கி பேசி. எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாமா, நான் எப்பவும் உன் கூடவே இருக்கேம்மா.
ஷிட். ஆன்ட்டி அனுன்னு நினைச்சிட்டேன்.
ஆ வாங்க
ச்சே லூசு.
உட்காருங்க,
ஆ
காப்பி போட்டுட்டு வரேன் இருங்க.
இல்லை வேண்டாம், நாளைக்கு வீட்டில இருந்து வாராங்க, அதான் சொல்ல வந்தேன்.
ஆ Muthumari சொன்னான்.
அனு தூங்கிட்டாளோ?
இல்லை கூப்பிடி. அனு அனு
ஆ வாரேன்.
இப்போ வந்துருவா, நான் காப்பி எடுத்துட்டு வரேன்.
எனக்கே எனக்கா நீ எனக்கே எனக்கா.
50 kg Taj Mahal எனக்கே எனக்கா, பேக்கெட் சைஸில் வெண்ணிலவு எனக்கே எனக்கா. உன்னை எடுத்து உடுத்துக்கலாமா, உதட்டின் மேலே படுத்துக்கலாமா, பட்டு பூவே குட்டி தீவே, விரலிடை தொட வரம் கொடமா, ஹைரா ஹைரா ஹைரப்பா.
ஏ அனு, லூசு சும்மா தான் விளையாடினேன். சரிடே, தள்ளி நிக்கி. போதுமா? அழாத லூசு, உங்க அம்மா பார்த்தா என்ன நினைப்பாங்க? அனு, எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்கா?
கல்யாணம் வேண்டான்னு சொல்லிய.
ஆண்டி, கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டு வாங்கலாம். அனுமா, இங்க பாரு. அழாத. நீ அழுறத பார்த்து அம்மாவும் அழுறாங்க பத்தியா? என்னம்மா?
கல்யாணம் வேண்டாம்.
சரி வேண்டாம், அழாத. உனக்கு எப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம்னு தோணுதோ அப்போ நம்ம பண்ணிப்போம். அது வரைக்கும் நம்ம இப்படியே இருக்கலாம், சரியா? என்னம்மா?
எப்பவுமே நம்ம கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம்.
என்னம்மா, என்ன பிடிக்கலையா? ம், சொல்லுமா.
என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க.
சரி, எதுவும் கேட்கல. கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வருமா? போமா. அம்மாட்ட நான் பெர்மிஷன் கேட்க கூட்டிட்டு போயிட்டு வரட்டா? சொல்லுமா. ஒரு 10 நிமிஷம் அப்படியே சும்மா வெளியே போயிட்டு வருவோம், எல்லாம் சரியாயிரும். நான் உன்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டேன். போயிட்டு வருவோமா? அனுமா,
என்கிட்ட இப்படி கெஞ்சாதீங்க. உங்ககிட்ட இப்படி பேசுறதுக்கு கூட எனக்கு தகுதி கிடையாது. நீங்க ஐசுவே கல்யாணம் பண்ணிக்கிடுங்க. உங்களை கல்யாணம் பண்ணதுக்கு ஆசைப்பட்டது ஏன் தப்புதான். என்ன விட்டுருங்க, நான் எங்க அம்மா கூடயே இருந்துறியே. நீங்க ஐசுவே கல்யாணம் பண்ணிக்கிடுங்க.
அறிவு கட்டவா, உன்கிட்ட வந்து யாரும் சொன்னாங்களா ஐசுக்கு ரகுக்கு கல்யாணம் பண்ணி வை நீ? சும்மா சின்ன பிள்ளையெல்லாம் சேர்த்து வச்சு பேசிக்கிட்டு வீட்டுக்கு போய் அந்த பிள்ளை மூஞ்ச கூட பார்க்க முடியல. உன்னை போய் விரட்டி விரட்டி லவ் பண்ண பாரு, முட்டாள்.
Piriyadha varam vendam.